நல்லா செட் பண்ணிருக்காங்க.
நல்லா செட் பண்ணிருக்காங்கல்ல.
என்னுடைய பரிசு, நான் கொடுக்க வேண்டிய கொடை அரசனுக்கு போய் அந்த ஏழை விவசாயியை போலதான் நீங்க எல்லாம் வந்து நேர சொன்ன ஆண்டவர் கேட்பாரா இல்லையோ, ஆனா அரசு வழியாக சொன்னால்
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு அவனை பத்திரமா பாத்துக்கோ. கை பிடிச்சுக்கோ.
இயேசு சொன்னார், 2-3 பேர் எங்கே கூடியிருக்கிறோ அங்கு நான் இருப்பேன் என்று சொன்னார்.
நிவி, நிவி, நீ கையில பிடிச்சுக்கோ.
அப்ப இயேசு நம்ம மத்தியிலே மண்ணுலகில் 2 பேர் நீங்கள்.
கரெக்டா 3 சுத்து முடிக்கிறேன். அங்க வந்து சென்டர்ல போடுற மாதா
என்னடா ரெண்டு பேர் படுத்துட்டு இருக்காங்க. இதையும் வீடியோல எடுத்து போடுவோம்டா.
அவன் தூங்க ஸ்டார்ட் பண்ணான்.
ஏய் நீ வா, நான் ஒன்னு எடுக்கிறேன். சுத்தி சுத்தி எடுப்போம்டா. ஏ வா வா குஞ்சி, என்ன செம்மையா இருக்கு. எடுத்துருமா?
பூசை கருத்தானது ஆலயத்தின் வலதுபுறம் உள்ள இடத்தில் எழுதி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அங்கே பூஜை கருத்து எழுதுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
யா அப்பா எல்லாத்தையும் கவர் பண்றேன். எங்க மாமி காணோம்?
முடி காணிக்கை செலுத்துபவர்கள்.
இதோ போறான். நான் உங்களை மட்டும் வீடியோ எடுக்கிறேன்டா. நீங்க தாண்டா அழுவாம அமைதியா இருக்கீங்க. எங்க மூஞ்சி காட்டி நீ அழுவாம அமைதியா இருக்க. இவன் அழுதுகிட்டு இருக்கான், அதையும் வீடியோ எடுத்துருவேன். வாங்க, அழுதுகிட்டே வாங்க. ராட் நல்லா ஓடலன்னு நினைக்கிறேன். ராட் நல்லா ஓடல, ஏதோ இன்சூரன்ஸு கட்டலையாம் ராட்டினத்துக்கு. ராட்டினத்துக்கு ஏதோ இன்சூரன்ஸ் கட்டலையா, அதனால ராட்டினம் ஓடக்கூடாது சொல்லிட்டாங்களாம். சொன்னாங்களா அவன்கிட்ட? இப்ப நல்லா பாத்துக்கோ, இது ஒண்ணுதான் உனக்கு ஓகே, இதோட கிடையாது. டேய் உனக்கு ஒண்ணுதான் ஓகே, இதோட கிடையாது ஓகே.
100 rupees only.
ஏய் நீனு காட்டு, இந்த கொட்டு தான். இங்க பாரு, இங்க பாரு, இந்த கொட்டு அடிக்கிறதோட நிப்பாட்டிக்கணும் ஓகேவா?
அப்படிதான் இருக்கு ட்ரெஸ்.
ஓகே ஓகேடா. ஆதாரத்துக்கு அந்த அம்மாவையும் போட்டு எடுத்துட்டேன். 100 ரூபா 100 ரூபா முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். சார் கடை சார், கடை சார்.
எங்க நம்ம பீஸுங்களை காணோம், தனித்தனியாக நிற்கிதுங்க. இந்த சைடு தெரியலையே. அதோ ஓடுதே ஒன்று, ராட்டினம் ஓடுதேடா செல்வம், ராட்டினம் ஓடுது. ஒரே ஒன்று அந்த பக்கம் ஓடுச்சு. இப்ப கிடையாது. இந்த பக்கமும் சம கூட்டம். எங்க இருக்காங்கன்னு தெரியல. அப்படியே திருவிழால சுத்திக்கிட்டே இப்படி வந்தோம்னா நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். ஓகேவா? ஏய் வாடா சொட்ட. அப்படியே இப்படி திருவிழா முடிஞ்சு திருவிழால சுத்தி பார்த்துட்டு அப்படி இப்படி நடந்து வந்தோம்னு வச்சுக்கேன், அப்படி வீடு பக்கத்துல வந்துடும். வீடு பக்கத்துல வந்துருச்சுன்னா அப்படியே அந்த பக்கம் கார் வந்துடும். அவ்வளோதான் முடிஞ்சு. ஓகே, சோலி முடிஞ்சு. ஓகேடா. ஆவல ஆள எங்க? சைடில் புஷ் தூசி தானே தொடக்கிறதுக்கு வச்சிருக்கேன். இதோ இருக்கு நம்ம கார். அப்படியே திருவிழாவை சுற்றி பார்த்து முடிச்சுட்டு நம்ம காரையும் ஒரு விசிட் பண்ணிட்டு அப்படியே ஜிஜிகி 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 கொகைக்குள்ள பூந்து அப்படியே வந்தோம்னா அம்மே வந்துட்டேன் வந்துட்டேன்.